சிறப்பான காற்று, அருமையான காற்று, இயற்கையான காற்று நண்பர்களே. அழகான மலைப்பாதையில போய்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நிறையா வீடியோக்கள் வரும், பாருங்க. Tamil Village TV இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கலாம், தொடர்ந்து வீடியோவோட இணைந்தே இருங்க. நிறையா வீடியோக்கள் வரும், பாருங்க.
நண்பர்களே, இந்த தடவை உங்களுக்கு ஒரு சரியான வீடியோவை எடுத்து காட்டணும் முடிவோடு நான் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து Kanyakumari மாவட்டத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். இனிமேல் வரக்கூடிய வீடியோலாம் சம்பவமாக தான் இருக்கும் நண்பர்களே. ரொம்ப சிறப்பான வீடியோவை எடுத்து இனிமேல் உங்களுக்கு பதிவிடணும்னு ஒரு வெறித்தனத்தோடு இருக்கேன். அதோட வெளிப்பாடு தான் அந்த பயணம். Kanyakumari க்கு போய் முதல்ல வந்து நான் Nagercoil போகிறேன். Nagercoil க்கு பக்கத்தில் manakudi அப்படின்ற ஒரு கடற்கரை பகுதி இருக்குது. அங்கே போய் உங்களுக்கு சிறப்பான காணொலி தொகுப்பை எடுத்து பதிவிட போகிறேன் நண்பர்களே. ஆமாம், நீங்கள் வழக்கம் போல் கமெண்ட் பண்ணாமல் இருக்காதீங்க, நிறையா நண்பர்களுக்கு அனுப்புங்க. நீண்ட தூர பயணத்துக்கு பின்னாடி இன்றைக்கி நான் Nagercoil க்கு பக்கத்தில் இருக்க manakudi க்கு வந்துட்டேன். ரொம்ப நேரம் பயணம், ஒரு ஐந்தாயிரம் மணி நேரம் பயணம். இன்றைக்கி இரவு இங்கே தான் ஆல்ட்டு, இங்கேயே தங்கி இருந்துட்டு காலையில் விடிஞ்சதுக்கு பின்னால் நான் keelamanakkudi கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு இருக்கேன். இது manakudi. இந்த பாலம் லூர்து சர்க்கல் பாலம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்பகுதியில் Kanyakumari மாவட்டத்தில் நம்ம இருக்கோம். Nagercoil சிறு தூரத்தில் இருக்கக்கூடிய manakudi, manakudi பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கடற்கரை, அதாவது கீழ் மணற்திட்டுன்ற ஒரு இடத்துல கடற்கரை பகுதியில் இப்போ நம்ம இருக்கோம். இது எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம், என்ன விஷயத்துக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்றத தான் இந்த வீடியோ தொகுப்புல தெளிவாக விரிவாக பார்க்கணும்.
என்ன நண்பர்களே, keelamanakkudi கடற்கரை எப்படி அழகாக இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இதோட முடியலை, இன்னித்தான் நம்மளுடைய ஆட்டம் ஆரம்பிக்க போது. இன்னித்தான் தரமான வீடியோ தொகுப்பு நம்ம Tamil Village Tv யில் வரப்போகுது நண்பர்களே. தொடர்ந்து பாருங்கள். தயவுசெய்து நல்ல நல்ல நண்பர்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பயணங்களை நான் தொடர்ந்து மேற்கொள்ள முடியும் நண்பர்களே. தொடர்ந்து பாருங்கள். இனி தான் சிறப்பான சம்பவம் காத்திருக்கு. அனைவரும் Tamil Village Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பண்ணுங்கள் நண்பர்களே. மற்றும் ஒரு காணொலி தொகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை இன்பமான வாழ்க்கை என்று சொல்லி இந்த காணொலி தொகுப்பிலிருந்து தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.